Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பரமனும் பரமனோட ஆட்களும் சேர்ந்து எல்லாம் ஒன்றா உட்காந்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நம்ம கலாக்கா ஒரு ஆளை அனுப்பி வச்சிருக்காங்க இல்லையா, எப்பயும் பரமன் கூடயே ஒரு ஆள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிளாஷ்பேக்கை நினைச்சு பாக்குறாரு. அதாவது அந்த இளமதி வந்துட்டு போனதும் பரம சாட்சி சொல்ல வர சொன்னதும் வர சம்மதிச்சதையும் கலா அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறாப்ல. இப்ப கலாக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரம அந்த இளமதி வீட்டுக்கு போகக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. குடிக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம பரம குடிக்கிறதுல ஏதோ ஒரு மருந்தை மிக்ஸ் பண்ணி விட்டுறாப்புல. மேபி அது மயக்க மாத்திரையா இருக்கலாம், இல்லைன்னா தூக்க மாத்திரையா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு ம கலந்து கொடுத்துட்றாப்புல. ஸோ அதை குடிச்ச உடனே நம்ம பரம மட்டையாயிடுறாப்புல. பரமனை கொண்டு போய் ஒரு பெட்ல படிக்க வச்சிடுறாங்க. மறுநாள் காலையில விடிஞ்சிடுது. இளமதி பரமனுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க அந்த எஸ்ஐ ரிஷி வேறையா வராப்புல. ரிஷி வந்த உடனே நான் நடந்ததை எல்லாமே கேள்விப்பட்டேன், என்னோட ஆட்கள் பரமனை அடிச்சு இழுத்துட்டு போனதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த பரமனை பரம இங்க வந்து பிரச்சனை பண்ணுனாமே அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல அவன் பிரச்சனை எல்லாம் பண்ண வரல, நீங்க ஏன் அப்படி மாடு அடிக்கிற மாதிரி அடிச்சு வச்சிருக்கீங்க, உடம்பெல்லாம் காயம், அதனாலதான் அவனுக்கு நான் மருந்து போட்டு விட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, கண்டிப்பா பரம இங்க வந்து எனக்கு சாட்சி சொல்லுவான் அப்படின்னு நம்ம இளமதி நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் எஸ்ஐ ரிஷி வந்து ஃபோன் பண்ணி தன்னோட ஆட்கள் கிட்ட அந்த பரமை இங்க வரவே கூடாது, வர விட்டுறாதீங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கு ஏற்ற மாதிரி சில ஆட்கள்லாம் போயிட்டு, அதாவது நம்ம ரிஷியோட ஆட்கள்லாம் பரம அப்பி ஏந்திரிச்சு கிளம்பலாம் அப்படின்னு கிளம்புறப்ப முகத்துல துணியை போட்டு கட் பிடிச்சி தூக்கிக்கிட்டு போயிடுறாங்க. ஸோ பரம வந்து ஏற்கனவே கொஞ்சம் மயக்கத்துல தான் இருக்கிறாப்புல, அதனால எதுவுமே பரமனால பண்ண முடியல. இந்த பக்கம் எல்லாருமே ஒன்று கூடிடுறாங்க. ஸோ இப்போ பரம வந்து எங்க சாட்சி சொல்ல வரலையா அப்படின்னு இளமதி கிட்ட கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த விஷயம் கலாக்காவுக்கு போகுது. இந்த ரிஷியோட ஆட்கள் வந்து பரமனை அடிச்சு தூக்கிக்கிட்டு போறாங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்றாங்க. ஆனா இந்த கலாக்கா இருந்துகிட்டு போனா போயிட்டு போறாங்க, நான் எவ்வளோ தடவை பரமங்கிட்ட சொல்லி பார்த்தேன் அந்த இளமதி பின்னாடி போகாதன்னு, ஆனா இவன் கேட்கல, அனுபவிக்கட்டும் அப்படின்னு மறுத்துறாங்க, எதுவும் செய்ய முடியாதுன்றாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி பரமனை அடிச்சு ஒரு குப்பை தொட்டியில போய் போட்டுட்டு போறாங்க. ஸோ இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.